இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். வேத ஆராய்ச்சி தொடர் டெக்ஸியா நிகழ்ச்சி உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். இதுவரை மத்தேயு சுவிசேஷம் முதலாம் அதிகாரத்தில் முதல் 16 வசனங்களிலே இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறு பட்டியலிலே வந்திருக்கக்கூடிய 5 பெண்களை குறித்து நாம் பார்த்தோம். இந்த 5 பெண்கள் ஏதோ ஒரு வகையிலே இஸ்ரவேலரிடத்திலே சம்பந்தப்பட்டதினாலே அவர்கள் பாதிக்கப்பட்டோ அல்லது இஸ்ரவேலர்களோடு சேர்ந்தோ தேவ கிருபையை பெற்றதினாலே தேவன் அவர்களை மேன்மைப்படுத்த எண்ணி இந்த பட்டியலிலே அவர்களை இணைக்கிறார் என்று நாம் கற்றிருக்கிறோம். அந்த 5 பெண்களிலே மரியாள் மட்டும் யூத வம்சத்தை சேர்ந்த இஸ்ரவேல் கோத்திரத்து பெண். மீதமுள்ள 4 பெண்கள் தாமார், ராகாப், ரூத் மற்றும் பத்சேபாள். இவர்கள் இஸ்ரவேல் அல்லாத புற சமூகத்தையும் சமயத்தையும் சேர்ந்த பெண்கள். இதுல தாமார் ஒரு பெலிஸ்திய பெண், ரூத் ஒரு மோவாபிய ஸ்திரீ, ராகாப் ஒரு கானானிய பெண், பத்சேபாள் ஏத்திய ஸ்திரீ. இப்படி இந்த 4 பெண்களும் புற சமயத்திலிருந்து இஸ்ரவேல் கூட்டத்திலே இணைக்கப்படுகிறார்கள். அதுவும் முக்கியமாக ரட்சிப்பின் திட்டத்துக்குள்ளே இணைக்கப்படுகிறார்கள். இந்த பெண்கள் ரட்சிப்பின் திட்டத்திற்குள்ளே இணைக்கப்படுவதற்கு தேவன் ஆதியிலே தீர்மானித்தார் என்பதுதான் நாம் அறிய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு உண்மை. பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ரட்சிப்பின் திட்டத்திலே இந்த பெண்களை சேர்ப்பதற்கு அடுத்ததாக அவர் கொண்டிருந்த தீர்மானம் என்னவென்றால், அல்லது காரணம் என்னவென்றால், புறஜாதிகளையும் ரட்சிப்பின் திட்டத்திற்குள்ளே கொண்டு வர வேண்டும் என்பதுதான். இந்த பூமியில் இருக்கிற அனைத்து மக்களும் ஆதாம் ஏவாள் வழியாக வந்தவர்கள். ஆதாம் ஏவாளுடைய பாவத்தினால் இந்த மனுக்குலமும் பாவத்திற்கு அடிமையாக்கப்பட்டது. ஆதாம் ஏவாள் மூலமாக வந்த அந்த பாவ விளைவை அனுபவிக்கிற மனிதர்கள் அனைவரையும் ரட்சித்து மீட்டெடுக்க வேண்டும் என்று தேவன் தீர்மானித்தார். அதற்காக அவர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருந்தார். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலே, உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய். இயேசு கிறிஸ்துவை குறித்து இந்த வாக்குத்தத்தம் சொல்லுகிறது. ஏவாளுடைய வித்திலே வந்தவர்களுக்கும் இயேசு கிறிஸ்து என்கிற அந்த ஸ்திரீயின் வித்துவுக்கும் ஒன்றிணைக்கப்பட தேவன் தீர்மானித்தார். அந்த அடிப்படையிலே இந்த புறஜாதி மக்களையும் தேவன் இந்த திட்டத்திலே இணைக்க தீர்மானித்தார். பிரியமானவர்களே, ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது ஆபிரகாம் என்ற ஒரு மனிதனை அவர் அழைக்கிறார். புற சமயத்திலிருந்து அழைக்கிறார். மெய்யான தேவனை அறியாத சமூகத்திலிருந்து அழைக்கிறார். கல்தேயருடைய கூட்டத்திலிருந்து அழைக்கிறார். அன்று ஆரம்பித்த தேவனுடைய அந்த திட்டத்தின் செயல் ஆபிரகாமிலிருந்து ஒரு சந்ததி உருவாகிறது. அந்த சந்ததி இஸ்ரவேல் என்று அழைக்கப்படுகிறது. அந்த சந்ததியோடு கூட தேவனாகிய கர்த்தர் புறஜாதிகளையும் புற இனத்தை சேர்ந்தவர்களையும் படிப்படியாக இணைக்க வேண்டும் என்று திட்டம் கொண்டார். இதற்காக ஆபிரகாமுக்கு அவர் கொடுத்த வாக்கு தத்தத்திலே நாம் தெளிவாக இந்த விஷயத்தை அறிந்து கொள்ள முடியும். 12ஆம் அதிகாரம், ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலே, பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லியிருந்தார். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 18வது வசனத்திலும், உன் சந்ததிக்குள், அதாவது இயேசு கிறிஸ்துவை குறிப்பிட்டு, உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும். இஸ்ரவேல் வம்சம் மாத்திரமல்ல, அந்த ஆபிரகாம் வழியாக வந்தவர்கள் மாத்திரமல்ல, மற்ற அனைவரையும் சேர்ப்பதுதான் சகல ஜாதிகளும் வம்சங்கள் எல்லாம் என்று சொல்லப்படுகிற வார்த்தை. இப்படி தேவன் தீர்மானித்த அந்த தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்காக தான் ஆதி முதல் ஆபிரகாமை அழைத்தது முதல் இந்த ரட்சிப்பின் திட்டத்தை அவர் செயல்படுத்தி வருகிறார். அதாவது புறஜாதிகள் என்று அழைக்கப்படுகிற மனிதர்களை கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒரே சரீரமாக, ஒரே சபையாக மாற்ற வேண்டும் என்று அவர் தீர்மானம் எடுத்தார். எபேசியர் 2ஆம் அதிகாரத்திலே 14 முதல் 18 வசனங்களில் சில வார்த்தைகளை நாம் கவனித்தால் புரியும். இருதிறத்தாரையும் ஒன்றாக்கி ஒரே புதிய மனுஷனாக்கி, ஒரே சரீரமாக்கி பிதாவினிடத்தில் சேரும் சிலாக்கியத்தை கொடுக்கிற ஒரு நிகழ்வை தேவன் ஆதியிலே தீர்மானித்து விட்டார். இருதிறத்தார் என்றால் இஸ்ரவேல், இஸ்ரவேல் அல்லாத மக்கள் கூட்டம், இவர்களை ஒன்றிணைத்து சபையாக ஒரே சரீரமாக கிறிஸ்துவுக்குள்ளே கொண்டு வர தேவன் தீர்மானித்தார். அந்த ஒரு பாக்கியத்தை புறஜாதிகளும் பெற வேண்டும் என்பதற்காக தான் ஆதியிலே தீர்மானித்து இந்த பெண்களை படிப்படியாக ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு பெண்களாக உள்ளே சேர்த்து கொண்டு வருகிறார். இந்த பட்டியலுக்குள்ளே நம்முடைய தேவன் நீதி உள்ளவர், இரக்கம் உள்ளவர், பட்சபாதம் இல்லாதவர். ஆதாம் வழியாக ஏற்பட்ட அந்த பாதிப்பு மனுக்குலம் முழுவதும் பரவி இருந்த காரணத்தினாலே அந்த மனுக்குலத்திலிருந்து இப்படிப்பட்ட பெண்களை கொண்டு வருவதன் மூலம் ரட்சிப்பு என்பது அனைத்து மக்களுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்குள் உள்ளது என்பதை வெளிப்படுத்துகிறார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவருடைய கிருபையினால் மீட்கப்படுகிறவர்கள், அவர்கள் யூதராக இருந்தாலும் சரி, புற இனத்தவர்களாக இருந்தாலும் சரி, இஸ்ரவேலராக இருந்தாலும் சரி, இஸ்ரவேல் அல்லாத கூட்டத்தாராக இருந்தாலும் சரி, யார் யார் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து கிருபையினாலே ரட்சிக்கப்படுகிறார்களோ அவர்கள் அனைவரும் இந்த சுலாக்கியத்தை பெறுகிறார்கள். ரட்சிப்பின் திட்டத்துக்குள்ளே வருகிறார்கள், ஒரே மந்தைக்குள்ளே வருகிறார்கள், ஒரே சரீரமாக மாற்றப்படுகிறார்கள், தேவனோடு சேருகிற சுலாக்கியத்தை பெறுகிறார்கள். சோ இந்த விஷயத்தை இஸ்ரவேலருக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே மத்தேயு தன்னுடைய இந்த சுவிசேஷத்திலே இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறு பட்டியலிலே இந்த பெண்களை இணைக்கிறார். ஏனென்றால் இஸ்ரவேலர்கள் தேவன் தங்களுக்கு மட்டுமே சொந்தமானவர் என்றும் வரப்போகிற மேசியா தங்களுக்கு மட்டுமே சொந்தமானவர் என்று எண்ணியிருந்தார்கள். ஆனால் அது தவறான நம்பிக்கை. தேவன் சர்வலோகத்தின் தேவன், அனைத்து மனுக்குலத்தையும் தம்முடைய ஒரே இரத்தத்தினாலே உருவாக்கிய தேவன். ஆகவே தம்முடைய இரக்கத்தை மற்ற மக்களுக்கும் காண்பிக்க அவர் தீர்மானித்தார். இதைதான் எபேசியர் 2ஆம் அதிகாரத்திலே நாம் தொடர்ந்து படித்துக் கொண்டிருக்கிறோம். 2ஆம் அதிகாரத்திலே முதல் வசனத்திலிருந்து நாம் பார்ப்போமானால் 10வது வசனம் வரைக்கும் இந்த விஷயங்கள் தான் வருகிறது. சோ இப்படி இருதரத்தாரையும் அவர் கிறிஸ்துவுக்குள் ஒன்றிணைக்கிற அந்த திட்டத்தை கிறிஸ்துக்கு பிறகு ஏற்படுத்தப்பட்ட திட்டம் அல்ல, ஆதியிலே ஏற்படுத்தப்பட்ட திட்டம். இந்த திட்டத்திலே நாமும் இருக்கிறோம் என்பது ஒரு பெரிய சந்தோஷம், ஒரு பாக்கியம். ஏனென்றால் நாம் கிறிஸ்தவர்கள், ஆனால் நாம் இஸ்ரவேலர் அல்ல, நாம் யூத குலத்தை சேர்ந்தவர்கள் அல்ல. விசுவாசத்திலே இஸ்ரவேலர்கள். இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவருடைய கிருபையினால் மீட்கப்பட்டபடியினாலே விசுவாசத்தில் இஸ்ரவேலர்களாக மாற்றப்பட்டோம். அந்த ஒரு சிலாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கிறது. இது ஆதியிலே திட்டமிடப்பட்ட சிலாக்கியம், ஆதியிலே திட்டமிடப்பட்ட ஒரு தீர்மானம், ஆதியிலே தேவன் ஏற்படுத்தின ஒரு திட்டம். அந்த திட்டத்தை இஸ்ரவேலருக்கு முதலிலே கற்பிக்க வேண்டும், அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த மத்தேயு சுவிசேஷத்துல இந்த பட்டியலிலே இந்த பெண்களை அவர் இணைக்கிறார். முக்கியமாக இந்த 4 பெண்களையும். நாம் பெற்ற இந்த சிலாக்கியம் ஒரு சாதாரண சிலாக்கியம் அல்ல, இது ஒரு மகா பெரிய ஒரு பாக்கியம். தேவனை அறியாதவர்களாக, மெய்யான தேவனுக்கும் நமக்கும் தூரமாக இருந்தவர்களாக, தேவன் அற்றவர்களாக இருந்த நம்மை இப்படிப்பட்ட ஒரு சிலாக்கியத்துக்குள்ளே அவர் கொண்டு வருவதற்கு ஆதியிலே தீர்மானித்து விட்டேன் என்பதை வெளிப்படுத்தவே பரிசுத்த ஆவியானவரை கொண்டு இந்த 4 பெண்களையும் குறிப்பாக இந்த பட்டியலிலே அவர் நுழைக்கிறார். பிரியமானவர்களே, அடுத்த தொடரிலே நான் உங்களை தொடர்ந்து சந்திக்கும் வரை உங்களோடு கூட இருந்து விடை பெறுவது உங்கள் போதகர் டேனியல் நந்தகுமார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.